ஏய் ஏய் பையா டேய், யாரமா என்ன பண்ணிக்கிறமா?
ஓ, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல மகாராஜா.
என்ன பண்ணிக்கிறா? பொம்பளை சிரிச்சா புகையில விரிச்சா
போச்சு.
ஓ
என்ன பண்ணிக்கிற? ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வாடாங்க.
ஏய் வந்துடுறா வந்துடுறா, அடிச்சு விடுவான். டேய் எப்படி பொம்பளை பொம்பளை பிடிச்சி ஆ அப்பதான் நீ ஆம்பளை.
ஏய் இப்ப தெரிஞ்ச சமாச்சாரம் நானு
ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிற எங்க நீ உன் பொண்டாட்டி எவன் வச்சுக்கிறான்? அங்க
என்னது?
கிடக்கிற உன் பொண்டாட்டி எவன் வச்சுக்கிட்டு கிடக்குறானோ
உம்மாலாங்க வீட்டுல கரண்ட் வேலி போட்டு வச்சுக்கிறேன், கரண்ட் வேலி.
அவன் தான் போகும்போதே லைன் கட் பண்ற மிஷின் வச்சுக்கிறான்.
நான் சூரிய ஒளியில போட்டு வச்சுக்கிறேன் கரண்ட்.
அது வேலை.
கோவிந்தா என் கூந்தாலை விடாள பாவியே.
அதே மாதிரி ஆடுறாங்க. முன்ன ஆடினாங்களே நாண ஒளி அதே.
அட போடா பாடு பாவி, என்ன போங்கால மதாகி. அட சண்டாளா, அட பாவி,
ஏய்
அட நீ போய் உனக்கு பொல்லாத நோய் வரும், உன்னை பாம்பு கடிக்கும்,
யாருக்குது? அந்த பாம்புக்கு தாண்டி விஷம் ஏறும், அந்த நரி தாண்டி
உன்னை நரி கடிக்கும், உன்னை நாய் கடிக்கும்.
மூடி வாயா.
ஏய் கம்முனு டேய், என்ன விளையாடுற?
யாருடா?
எங்க தம்பி ஒருத்தன் ஏய் கம்முனு உக்கார, அவங்க தான் ஏதோ ஒரு
ஏண்டா அந்த பாம்பு என்ன கடிச்சுன்னா
ஆ பாம்பு
அப்படியே சுட்டு செத்து விடும்.
ஆ ஆ போய் பாம்பு கடிச்சிச்சுன்னா அதை பிடிச்சி ஊம்பு, பாம்பு உங்க கடிக்கும்.
என்ன வந்து பாம்பு கடிக்குமா? ஏய்
ஒரு பெண் என்று பாராமலடா.
ஆமாண்டா.
ஏய் நீ அது மாதிரி ஐவாத.
இந்த அஸ்தினாபுரத்து வீதியிலே
இந்த விதியிலே
என்னை மண்ணால இழுத்து வரையடா பாவி. உன் கை கால் வழங்காம போக.
வாய தரக்கூடாது
ஏய் இந்திரா, என்னடா விளையாடுறியா? கொஞ்சம் தூரமா உக்காந்து தம்பி குதிக்கிறான் அப்படியே.
தம்பி. இப்ப என்ன நிலைமை ஆச்சு வச்சாவது அந்த நிலைமை இப்படி இப்ப வீட்டுக்கு போனா
ஆமா, நீ ஆம்பளைக்கு ஆம்பளை பிடிச்சி பொம்னாக்கு பிடிச்சி கிடக்குறா.
எங்கடா இருக்கிற ஆம்பளை கை கட்டி வாய் பத்திக்கிறான். இப்ப தாண்டா எங்களுக்கு எதிரியா?
என்னை பெண்ணன்றி பாராமலடா, என்னை ஒரு மாற்றான் மனைவி என்று பார்த்தாயடா.
ஆமாடா. அடி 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 அடியா.
அது மாதிரி கை அது மாதிரி அது மாதிரி காமிக்காத.
ஒரு பெண் பாவம் பொல்லாதடா சண்டாளா.
எங்களுக்கு இது பாவம்? என் ஆண் பாவம் பொல்லாதா?
ஒரு பொட்டை நாய்க்கு நாலு ஆம்பளை நாய்
என் ஆண் பாவம் பொல்லாத?
அது மாதிரி தான் கத்தும்.
எங்க அண்ணனை பார்த்து சிரிச்சாடா.
நீ இழைத்து வருவது என்னுடைய கணவர்கள் அறிந்தாரானா உன்னை என்ன எல்லாம் செய்வார்கள் தெரியுமாடா?
ஏய் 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 ஏய், தோட்டத்துல கூலி வேலை செய்துங்கிறான். இப்ப களை களை எடுத்துங்கிறான் அவன். என்ன பண்ணுவான் அவன்?
கலையா எடுக்கிறான். உங்க மரம் பூரா சாவடி.
ஏய் களை எடுத்துங்கிறான். களை கை கட்டி வாய் பத்தி.
செம்ம காட்டு காட்டுறான். என் முப்பது இட்லி துண்ணுபிட்டு.
ஏய், வீணாக அழிந்து போகாதடா பாவி.
என்னதா?
நான் உனக்கு அண்ணியாக வேண்டுமாடா?
அடாடாடாடாடாடா.
விஜய் மகாராஜா.
நான் உனக்கு அண்ணன் மனைவியாடா?
அந்நியா இருந்தா எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிருக்கணும்.
ஓ அண்ணினா தாய் மாதிரி.
உம்மாடா டேய், எங்க அண்ணியா இருந்தா எங்க அண்ணனை அண்ணி கல்யாணம் பண்ணிருக்கணும்.
ஆமா,
சும்மா கண்டு ஆண்டி பையில கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த நிலைமை தான் வரும்.
அதை பார்த்தாலும் அப்படி தாங்குது. உங்க ஒண்ணு முன்னாடி பார்த்தா சூத்து சின்ன அண்ணன் கூட பெருசு வச்சுக்கணும்.
ஏய்
அட பாவி, வீணாக அழிந்து போகாதடா.
என்ன சொல்ற? ஆ.